Praise God. தாவீது சங்கீதத்துல நீதிமான் எப்படிப்பட்டவன்னு சொல்றாரு. நீதிமான் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருப்பான். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான் எல்லா உபத்திரவங்களிலிருந்து நீங்களாக்கி விடுவார். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் அசைக்கப்படாதிருப்பான். இருதயம் உறுதியாயிருக்கும். கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். இருளில் வெளிச்சம் உதி. சாலமோன் சொல்றாரு நீதிமொழிகள்ல, இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான். அவனுடைய ஆசை நன்மையே, அவனுடைய பலன் ஜீவ விருட்சம். அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன். பொய்ப்பேச்சை வெறுக்கிறான். அவனுடைய வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும். திருப்தியாக புசிக்கிறான். வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. தகப்பன் மிகவும் களி கூறுவான். அவன் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான். கர்த்தருக்கு அன்பானவர்களை, பின்ன ஏன் எனக்கு சோதனைன்னு கேக்குறீங்களா? தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் நம்மை சிட்சிக்கிறார். ஸோ அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது, அதை அற்பமாக எண்ணவே கூடாது. நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவனை நீங்களாக்கி விடுவிப்பார். தாவீதின் அனுபவம் நம்முடைய அனுபவமாகவும் இருக்கட்டும். நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் என்னை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் என்னை சூழ்ந்து கொள்ளுவீர். அல்லேலுயா.